மதுரையில் பெண் தபால் ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் முன்பு அகில இந்திய கிராம அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை தபால் நிலையம் முன்பு அகில இந்திய கிராம அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மதுரை தபால் கோட்டத்தில் திருப்பரங்குன்ற தபால் நிலையத்தில் பணிபுரியும் பெண் தபால்கார சுமதி தற்கொலை செய்து கொண்டார். இதற்கு காரணமான வட்டார தபால் ஆய்வாளர் தீபராஜன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இறந்த பெண்ணிற்கு அரசு சார்பில் நிதியுதவி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் மயிலாடுதுறையில் தலைமை தபால் நிலையம் முன்பு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து சங்க கோட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.